Thanjai தமிழச்சியின் அன்பான வணக்கங்கள். Thanjavur இல் பாரதி பாப்பாவோட விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பாப்பாவுக்கு ஊசி போட வேண்டிய கெடு வந்து நெருங்கிடுச்சு. பதினாறு கோடி தேவைப்படுது, ஆனால் பன்னிரெண்டு கோடி தான் கலெக்ட் ஆகிருக்கு. தயவு செய்து இந்த காணொலியை பல பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாக ஒவ்வொருத்தரும் நூறு ரூபா கொடுத்தா கூட அது ஒரு மிகப்பெரிய உதவியாகவே அமைந்துவிடும். தயவு செய்து நம்மளோட மனித நேயத்தை அந்த பாரதி பாப்பாவை உயிரை காப்பாற்றுவது மூலியமாக எண்பிப்போம்.
வணக்கம். நாங்கள் Thanjavur லேருந்து பாரதி குழந்தையோட அம்மா அப்பா. கண் கண்டிப்பாக உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பாரதி குழந்தைக்கு வந்து எஸ்எம்ஏன்னு ஒரு ஜெனட்டிக் டிஸார்டர்னால பாதிக்கப்பட்டு பதினாறு கோடி இன்ஜெக்ஷன் சோல்கென்ஸ்மா போடுறதுக்காக மக்கள்கிட்ட நிதி திரட்டிகிட்டு இருக்க விஷயம். இதில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு நாளாக நாங்கள் இந்த ஃபண்ட் ரைசிங் பண்ணி பாப்பாவுக்கு வந்து பணம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் எத்தனையோ பேர் முன் வந்து நிறைய டோனர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணி இது வரைக்கும் எங்களுக்கு பன்னெண்டு கோடி ரூபா கிடச்சிருச்சு. இன்னும் ஒரு இந்த நாலு கோடி ரூபா எங்களுக்கு நவம்பர் ஆறுக்குள்ளே கிடச்சி பிள்ளைக்கு இன்ஜெக்ஷன் போட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி இவ்வளோ அமௌண்ட்டை கொண்டு வந்துட்டீங்க. இன்னும் ஒரு நாலு லட்சம் பேர் நூறுரூவா கொடுத்தா கூட எங்கள் பாப்பாவுக்கு நாலு கோடி கிடச்சி சீக்கிரமாக நாங்கள் இன்ஜெக்ஷன் போட்டுடலாம். இது வந்து மக்கள் நீங்கள் நினச்சி தான் இந்த விஷயம் முடியும். நீங்கள் நினச்சி தான் இவ்வளோ தூரமும் கொண்டு வந்திருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக இனிமேலும் சப்போர்ட் பண்ணி எங்கள் குழந்தையை காப்பாற்ற உதவி செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
பிஞ்சு முகம், வெள்ளை புன்னகை, சிரிக்கின்ற கண்கள், விஷமில்லா வாசம், கள்ளமில்லா உள்ளம், முத்து போன்ற பற்கள், அழகான மழலை பேச்சு, இத்தனையும் கண்டவுடன் இன்பம் நிறைந்த இதயம் எழுந்து எட்டி எட்டு நடை பயில வேண்டிய நேரத்தில் முடியாது துவண்டு உழுவும்போது பாரதியின் நிலை கண்டு துன்பம் நிறைந்து கனக்கிறது. பாரதியின் பிஞ்சு கால்கள் தரையில் தடம் பதிக்க முடியாமல் தவழும்போது நம் மனம் தடுமாறி கண்கள் குளமாகிறது. தீராத வேதனையால் தினம் தினம் துன்புறும் பாரதியின் பெற்றோரின் ஆறாத காயங்களுக்கு மருந்திட நம் மனதுள் இருக்கும் மனிதநேயத்தை சற்றே வெளிக்கொண்டு வருவோம். நாலு லட்சம் பேர் நூறு ரூபாய் கொடுத்தால் நாலு கோடி கிடைத்துவிடும். நாட்கள் அதிகம் இல்லை. அன்பு உள்ளங்களே, உங்கள் உதவும் உள்ளத்தால் ஓர் உயிரை காப்பாற்ற முன்வருவோம். மனிதம் இன்னும் மரிக்கவில்லை என்று உறுதிப்படுத்துவோம். நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போதும். ஆனால் உடனே முன்வருவோம் உதவ. குழந்தைக்கு செய்கிற இந்த உதவி நாம் கும்பிடுற சாமிக்கே செய்கிற மாதிரி, அதை மறந்துட வேண்டாம். இந்த தஞ்சையின் பிஞ்சு நெஞ்சு நோகாமல் காக்க கரம் கொடுப்போம், உயிர் காப்போம். நன்றி.